இந்த உலகத்துல வாழ எனக்கு பிடிக்கல. நான் உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பலம்மா. அப்பா அப்பா அப்பா, அதனால நான் இந்த உலகத்தை விட்டு போயிடுறேன்பா.
சிவா, ஏன்டா
ஏன்டா இப்படி?
அப்படிலாம் பேசக்கூடாதுடா.
அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா விஷத்தை குடிச்சிட்டேம்மா.
ஏன் இப்படி பண்ண? ஏன் இப்படி பண்ண? ஏன்டா இப்படி பண்ண? சிவா வாடா, வா ஹாஸ்பிட்டல் போலாம், வாடா வா.
அம்மா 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 வேணாம்மா. அம்மா அம்மா அம்மா, எனக்கு ஒரு ஆசை வேணாம்மா. அம்மா அம்மா அம்மா, 10 மாசம் சுமந்த மடியிலே ஏன் உயிரை விட்டுலான்னு இருக்கம்மா.
சொல்லுப்பா சொல்லு.
அப்பா வேணாம்பா, ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போக வேணாம்பா. அங்க போய் 5 லட்சம் 10 லட்சம் செலவாகுறத இந்த கட்டை ஓடும்பா.
ஐயோ
அம்மா அம்மா அம்மா, எனக்கு அம்மா அம்மா அம்மா, ஒரே ஒரு ஆசைம்மா, ஒரே ஒரு ஆசை.
ஏப்பா சொல்லுப்பா சொல்லு, சொல்லுப்பா
அப்பா அப்பா கேளுப்பா. அம்மா எனக்கு உன் தாலாட்டு பாரியாம்மா, அதை கேட்டுட்டு உன் மடியில செத்துறம்மா.
சொல்லுப்பா. ஐயோ
ஏப்பா ஏப்பா இந்த முடிவுக்கு வந்த? எங்களால இந்த கடத்தெல்லாம் கட்ட முடியாது. சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற நீங்க எப்படி 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்து என்ன காப்பாத்த போறேன்னு இந்த முடிவுக்கு வந்துட்டியா சாமி? ஐயோ என்ன பேசுற ராசா?
இந்த நிலைமையில என்ன தாலாட்டு பாட சொல்றியே, நான் எப்படிப்பா பாடுவேன் சிவா?
அம்மா அம்மா, எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தாம்மா.
சிவா
என்ன தெரியுமா? இந்த அழகான அம்மாவையும் அழகான அப்பாவையும் விட்டுட்டு போறேன்டாமா வருத்தம்.
சிவா.
ஆராரோ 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 ஆரீரோ. கண்ணும் இல்ல மண்ணும் இல்ல கருவுல சுமந்தே உன்ன, உயிர் தந்து உறவும் தந்தே கண்ணாகத்தான் உன்ன வளர்த்தேன், என் கண்ணாகத்தான் உன்ன வளர்த்தேன். ஓ உசுறு போகிறத உணர வந்தேனா என் மகனே, உசுறு போகிறத உணர வந்தேனா. ஆராரோ, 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 ஆரீரோ, ஆராரோ, ஆரீரோ. கருவறை கடந்தவனே சிறையறை போகையிலே நான் சிந்திய கண்ணீர் கடல் நீரா போனதடா, கடல் நீரா போனதடா. சிலையாட்டம் ஏன் புள்ள சிதைபடும் செய்தி கேட்டு சாகாமத்தான் நிக்கிறேன், நான் சாகாமத்தான் நிக்கிறேனே. ஆராரோ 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 ஆரீரோ என் மகனே, சாமிக்கும் கண்ணில்லையா. வயித்துல சுமந்த புள்ள கயித்துல தொங்கும் முன்னே தாலாட்டு பாடிடவா நான் வந்தேன், தாலாட்டு பாடிடவா நான் வந்தேன். உத்தமனா பிறந்ததால உனக்கு இந்த நிலைமையடா, ஊரு சனம் கலங்குதடா, ஊரு சனம் கலங்குதடா. ஆராரோ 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 ஆரீரோ ஆராரோ ஆரீரோ. ஊருக்கே பாடியிருக்கேன், யார் யாருக்கோ பாடியிருக்கேன், உனக்கு பாடையில நான் பாடையில போகலையே, ஏன் உசுறு போகலையே மகனே. இந்த குருட்டு பாவி வாழ்க்கை இருட்டா போனதடா, இறப்புல நடுங்குதடா, பெத்த வயிறு எரியுதடா, பெத்த வயிறு எரியுது, அது பத்தி தான் எரியுதடா. ஆராரோ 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 ஆரீரோ ஆராரோ ஆரீரோ. கண்ணான கண்மணியே நீ கண்மூடு வேளையில கல்லறையில் நான் இருப்பேன், நீ ஆரடி ஏறும் முன்னே ஓ காலடியில் நான் இருப்பேன்.
ஐயோ ஐயோ, ஏப்பா சிவா, எங்களை விட்டு போயிட்டாடா. நாங்க யாருக்கு என்ன பாவம் செஞ்சோமோ தெரியல. நாங்க வாழ்ற வாழ்க்கை என் குடும்ப நிலைமையும் எப்படி போச்சுடா. ஐயோ கடவுளே, ஐயோ எங்க நீ இருந்த நீ பண்ணியாடா, நீயும் போய் சேர்ந்துட்டேடா அப்பா.